மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்15, மலைப்பாறை, ஆயத்து 1 முதல் 50 வரை. அலீஃப் லாம் ரா. காண்பவற்றின் மீது சத்தியமாக அல்லாஹ், அவனைத் தவிர இறைவனில்லை. இவை வேதத்தினுடையவும் தெளிவான குரானுடையவுமான ஆதாரங்களாகும். தாங்களும் தங்கள் இறைவனின் பொருத்தத்திற்கு உரியவர்களாக இருந்திருக்க வேண்டுமே என்று நிராகரிப்பவர்கள் ஆசைப்படுவார்கள். புசித்துக் கொண்டும் சுகம் அனுபவித்துக் கொண்டும் இருக்க அவர்களை விட்டுவிடுவீராக. அவர்களுடைய இச்சைகள் அவர்களை அலட்சியமாக இருக்கச் செய்துவிட்டன. அவர்கள் நன்கறிந்து கொள்வார்கள். எந்த ஊரையும் அவர்களுக்கென குறிப்பிட்ட காலத்தவணையின்றி நாம் அழித்து விடுவதும் இல்லை. எந்த ஒரு சமுதாயமும் தனக்குரிய தவணைக்கு முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். வேத ஞானம் அருளப்பெற்றவரே, நிச்சயமாக நீர் பைத்தியக்காரரே என்றும் கூறுகின்றனர். நீர் உண்மையாளர்களில் ஒருவராக இருப்பின் நீர் எங்களிடத்தில் வானவர்களை கொண்டு வந்திருக்க வேண்டாமா? நாம் வானவர்களை உண்மைக்காக அல்லாமல் இறக்குவதில்லை. அப்போது அவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள். நிச்சயமாக நாம் தாம் நிறைவான ஞானத்தை இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலர்களாகவும் இருக்கின்றோம். நிச்சயமாக நாம் உமக்கு முன்னால் முந்தைய பல கூட்டத்தாருக்கும் நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். எனினும் அவர்களிடம் எந்த தூதர் வந்தாலும் அவரை அந்த மக்கள் ஏளனம் செய்யாமல் இருந்ததில்லை. இவ்வாறே நாம் குற்றவாளிகளின் உள்ளங்களில் இதை புகுத்தி விடுகின்றோம். அவர்கள் இதன் மீது நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு முன் இருந்தவர்களின் மீதும் இந்நடைமுறை நிகழ்ந்தே வந்துள்ளன. இவர்களுக்காக நாம் வானத்திலிருந்து ஒரு வாயிலை திறந்து அவர்கள் அதில் ஏறிக்கொண்டிருந்தாலும் நம் பார்வையெல்லாம் மயக்கப்பட்டு விட்டன. இல்லை, நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு கூட்டமாகிவிட்டோம் என்று நிச்சயமாக கூறுவார்கள். வானத்தில் கிரகங்களுக்கான பாதைகளை நிச்சயமாக நாம் அமைத்து அதை பார்ப்போருக்கு ரம்மியமாகவும் ஆக்கினோம். விரட்டப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் நாம் அவற்றை பாதுகாத்தோம். திருட்டுத்தனமாக ஒட்டு கேட்கும் ஷைத்தானை தவிர. பிரகாசமான தீப்பந்தம் அந்த ஷைத்தானை பின்தொடரும். பூமியை நாம் விரிவாக்கி அதில் உறுதியான மலைகளை நிலைப்படுத்தினோம். ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய அளவின்படி அதில் முளைப்பித்தோம். அதில் உங்களுக்கும் நீங்கள் எவர்களுக்கு உணவளிப்பவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ்க்கைக்குரியனவற்றை அனைத்தையும் நாம் ஆக்கியுள்ளோம். ஒவ்வொரு பொருளுக்குமான பொக்கிஷங்கள் நம்மிடமே இருக்கின்றன. அவற்றை நாம் குறித்த அளவின்படி அல்லாமல் இறக்கி வைப்பதில்லை. இன்னும் காற்றுக்களை சூழ் கொண்ட மேகங்களாக நாமே அனுப்புகின்றோம். பின்னர் வானத்திலிருந்து நாம் மழை பொழிவித்து அதனை உங்களுக்கு நாம் புகட்டுகின்றோம். அதனை நீங்கள் சேகரிப்பவர்களும் அல்ல. நிச்சயமாக நாமே உயிரும் கொடுக்கிறோம், நாமே மரிக்கவும் வைக்கின்றோம். மேலும் எல்லாவற்றுக்கும் வாரிசாக நாமே இருக்கின்றோம். உங்களில் முந்தியவர்களையும் நாம் நிச்சயமாக அறிவோம், பிந்தியவர்களையும் நாம் நிச்சயமாக அறிவோம். நிச்சயமாக உம்முடைய இறைவன் அவர்களை ஒன்று திரட்டுவான். நிச்சயமாக அவன் ஞானமிக்கவன், நன்கு அறிபவன். ஓசை தரக்கூடிய கருப்பான களிமண்ணால் மனிதனை நிச்சயமாக நாமே படைத்தோம். முன்னர் ஜின்களை கொடிய சூடுள்ள நெருப்பிலிருந்து நாம் படைத்தோம். உம்முடைய இறைவன் வானவர்களிடம் ஓசை தரும் கருப்பான களிமண்ணிலிருந்து மனிதனை நிச்சயமாக நான் படைக்கப் போகிறேன் என்றும், அவரை நான் செவ்வையாக உருவாக்கி அவரை என் ரூஹுவை கொண்டு ஞானத்தை கொண்டு உயர்வாக்கியதும் அவருக்கு கீழ்ப்படியுங்கள் என்றும் கூறியதை. அவ்விதமே வானவர்கள் அனைவரும் கீழ்ப்படிந்தார்கள், இப்லீஸை தவிர. அவன் பணிதலை விட்டும் விலகிக் கொண்டான். இப்லீஸே, பணிபவர்களுடனே நீயும் சேராமல் இருந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டான். அதற்கு இப்லீஸ், ஓசை தரும் கருப்பான களிமண்ணிலிருந்து நீ படைத்துள்ள மனிதனுக்கு நான் பணிவதற்கில்லை என்று கூறினான். அவ்வாறாயின் இங்கிருந்து வெளியேறிவிடு, நிச்சயமாக நீ விரட்டப்பட்டவனாக இருக்கின்றாய்.
மேலும் நிச்சயமாக நியாய தீர்ப்பு நாள் வரை உன்மீது என் சாபம் உண்டாவதாக என்று கூறினான். என்னுடைய இறைவனே, எழுப்பப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் கொடுப்பாயாக என்று இப்லீஸ் கூறினான். நிச்சயமாக நீ அவகாசம் கொடுக்கப்பட்டோரில் ஒருவனாவாய், குறிப்பிட்ட காலத்தின் நேரம் வரும் வரையில் என்று அல்லாஹ் கூறினான். என் இறைவனே, என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதால் நான் இவ்வுலகை மனிதர்களுக்கு ஆடம்பரமாக்கி அவர்கள் அனைவரையும் வழிகெடுத்தும் விடுவேன். அவர்களில் தூய்மையான உள்ளத்தை உடைய உன் நல்லடியார்களை தவிர என்று கூறினான். அதற்கு இறைவன், இந்த வழி என்னிடம் நேரான வழியாகும். நிச்சயமாக என் அடியார்கள் மீது உனக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை, உன்னை பின்பற்றி வழிகெட்டவர்களை தவிர என்று கூறினான். நிச்சயமாக அவர்கள் அனைவருக்கும் நரகம் வாக்களிக்கப்பட்ட இடமாகும். அதற்கு 7 வாசல்கள் உண்டு. அவ்வாசல்கள் ஒவ்வொன்றும் பங்கிடப்பட்ட பிரிவினர்களுக்கு உரியதாகும். நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் சுவனபதிகளிலும் நீர் ஊற்றுக்களிலும் இருப்பார்கள். திருப்தி அடைந்தவர்களாகவும் அபயம் பெற்றவர்களாகவும் நீங்கள் இதில் நுழையுங்கள். மேலும் அவர்களுடைய நெஞ்சங்களிலிருந்து குரோதத்தை நாம் நீக்கிவிடுவோம். சகோதரர்களாக ஒருவரை ஒருவர் முன்னோக்கி அரியாசனங்களில் அமர்ந்திருப்பார்கள். அவற்றில் அவர்களுக்கு எவ்வித சிரமம் ஏற்படாது. அவற்றிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுபவர்களும் அல்லர். என் அடியார்களிடம் அறிவிப்பீராக, நிச்சயமாக நான் மிக்க மன்னிப்போனாகவும் மிக்க அன்புடையவனாகவும் இருக்கின்றேன். நிச்சயமாக என்னுடைய வேதனையும் நோவினை மிக்கதாகவே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.